ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. தலைவன் ஆசி இருந்தால்தான் நற்காரியங்கள் நடக்கும்.
ஒரு நல்ல காரியம், நற்காரியம் நடக்குது என்றால் அங்கே தலைவன் இருக்க வேண்டும், இல்லை என்றால் நடக்காது. அப்போ என்ன செய்கிறார்கள் அன்பர்கள்? தொடர்ந்து தன்னுடைய கடமையை செம்மையாக செய்கிறார்கள். ஒரு நற்காரியம் நடக்குது என்றால் இங்கே தொண்டர்கள் செயல்படுகிறார்கள் என்று அர்த்தம். அதுக்கு ஆசி ஞானிகளும் ஆசி வழங்குகிறார்கள். அப்போ இந்த உண்மைக்கு என்ன காரணம்? அன்பர் மாதவன் சொன்னது போல் உண்மையான தலைவன் யார் என்று நாங்கள் பூஜை செய்திருக்கிறோம். முன் செய்த நல்வினை, இல்லைன்னா நாங்களும் சிறுதை வழிபாட்டில் ஈடுபட்டிருப்போம். முன் செய்த நல்வினை காரணமாக ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசகன், ஆசான் ஞானபண்டிதன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு, பதஞ்சலி, அருணகிரி போன்ற பெரிய மகான்களுடைய திருவடியை பற்றி பூஜைக்கு வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள்தான் எந்த நேரத்தில் அழைத்தாலும் வரக்கூடிய வல்லமை உள்ளவர்கள். அப்பேற்பட்ட ஆசானை தினம் பூஜை செய்து வந்தோம். கிட்டத்தட்ட நானும் 30-35 ஆண்டுகளாக ஏன் கிட்டத்தட்ட 40-45 வருஷமாக ஞானிகள் பூஜை செய்திருக்கிறேன். எனக்கு அறிவு போட்டு செய்திருக்கிறேன். அதை தான் மக்களுக்கு சொல்லி வருகிறேன். 45 ஆண்டுகளாக இதுவே மைய கருத்து, ஞானிகளை பூஜை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். தினம் காலை 5 மணிக்கு எந்திரிக்க வேண்டும். காலை கடனை முடித்து 6 மணிக்கெல்லாம் தியானம் செய்ய வேண்டும். திருவிளக்கு வைக்கலாம். இதை மின் விளக்கு இருப்பதனாலே திருவிளக்கு அவசியம் இல்லை, இருந்தாலும் குற்றம் இல்லை. திருவிளக்கு வைத்து அல்லது இதுபோல் மின் விளக்காக இருந்தாலும் காலையிலிருந்து காலை கடனை முடித்து விட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி கேட்க வேண்டும். என்ன கேட்க வேண்டும்? எல்லாரத்தார்கள் அவர் குடும்ப பிரச்சனை கேட்கலாம். இந்த துறையில் வருகின்ற மக்கள் அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் என்று கேட்க வேண்டும். ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், அடியேன் வீடு பேர் அடைய வேண்டும், மோட்ச லாபம் அடைய வேண்டும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும்னு கேட்போம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.